ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் எனது கலை படைப்பான மிக பிரம்மாண்டமான கலை படைப்பான கற்பக விநாயகர் உருவான கதையை தாங்க சொல்ல போகிறேன். பாருங்கள், சிற் இந்த கற்பக விநாயகர் சிற்பம் தாங்க உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய வடிவம்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்னக்குடிக்கு மூணு கிலோமீட்டரில் பிள்ளையார்பட்டி என்ற ஒரு ஊரில் தாங்க இவரோட உரு உருவம் இருக்குது. இது வந்து ஒரு குடைவரை கோயிலாகவும் இருக்குதுங்க. இதை பார்க்குற பாக்கியம் எனக்கு எம்ஃபில் வைவா அப்போ தாங்க இரண்டாயிரத்தி நாலில் தாங்க கிடச்சிது. அதை பார்த்த உடனே எனக்கு இவரோட வடிவத்தை எப்படியாவது செய்யணும்னு நினச்சேன். முதல்ல ஒரு சின்ன வடிவம் செய்துட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய வடிவமாக பண்ணேங்க. நல்ல உயரமும் அகலமும் உள்ள ஒரு பலகை எங்கள் வீட்டில் கிடச்சிது. நல்ல திக்னஸும் அதிகம், தேக்க மர பலகை. அதில் தாங்க இவர் உருவாகிருக்கு. இதுக்கு அறுபது அறுபத்தஞ்சு கிலோ சாக் பவுட்ரு ஆச்சுங்க. கோல்டு ஷீட்டு ஒரு எழுபது எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. டைமண்ட்லாம் வச்சுருக்கேன், அமெரிக்கன் டைமண்ட்லாம். இந்த வுட்டு ஃப்ரேம் வந்து கிடைக்காம ஒரு மூணு வருஷம் போட்டி வச்சுருந்தேன். கோபிராஜ்ன்றவர் மூலமாக இந்த ஃப்ரேம் எனக்கு கிடைச்சிதுங்க. நல்லா டிசைன் பண்ணி அழகாக இந்த கோவிட் டைமில் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் அழகாக செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. பெரிய கதைங்க இது உருவானது. நானும் சம்மந்தமும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோங்க. இதை நிறைய வருஷம் இதை பண்ணிகிட்டு இருந்தோம். கையில் பாருங்கள், நல்ல ஒரு சிவலிங்கத்தை வச்சிட்ருக்கு. யோகம் பண்ணிகிட்ருக்கார் யோகாசனத்தில் அமர்ந்து. இவர் ஒரு யோக கணபதிங்க. பாருங்கள், இவருக்கு இரண்டு கரங்கள் இருக்குது. உலகத்தில் ரெண்டே ரெண்டு விநாயகருக்கு தான் இரண்டு கரங்கள் இருக்குது. ஒன்று கற்பக விநாயகர், மற்றொன்று ஆப்கானிஸ்தானில் நின்ற நிலையில் உள்ள விநாயகருங்க. பாருங்கள், உலக நன்மைக்காக தாங்க இவர் கையில் லிங்கத்தை வச்சு யோகாசனம் பண்ணிட்டு இருக்காரு. இவரை நம்ம தரிசித்தாலே நமக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்கும் வள்ளலுங்க இவர். அப்படிப்பட்ட இவரை படைக்கிற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. இது வந்து ஏழு வருஷம் ஆகுது இதை பண்ணி. நான் த டாஞ்சூர் பெயிண்டிங் கற்றுக்கிட்டு இரண்டாயிரத்தி ஒன்றில் ரங்கராஜன் மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மீனாட்சி வடிவம் தான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் குட்டி குட்டி கிருஷ்ணர்லாம் பண்ணிவிட்டு அடுத்து இது ரெண்டாயிரத்தி பதினேழில் தாங்க ஸ்டார்ட் பண்ணது. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கள் வீட்டு அறையை அலங்கரிச்சிட்ருக்காரு. இதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள். இவ்வளோ ஒரு ஒர்க் பாருங்கள். நல்லா நாலு நாலரை இன்ச்சு எம்போசிங் பண்ணியிருக்கேன். ஃப்ரேம் வந்து சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.